அடர்ந்த காடு. ஒரு மரத்தடியில் தவயோகி தவத்தில் இருந்தார். மரக்கிளை மீது கொக்கும் காகமும் சண்டையிட சருகுகள் யோகி மீது உதிர்ந்தது. கோபம் வந்த யோகி, யாரது என் தவத்தினை கெடுத்தது? என்ன துணிச்சல்! பறவைகளை கோபமாக நிமிர்ந்து பார்த்தார். நெருப்பு மின்னல் கிளம்பி பறவைகளை சாம்பலாக்குகிறது. வெற்றி, வெற்றி! என் தவம் வெற்றி பெற்றுவிட்டது. தெரு, வீட்டு வாசல். அம்மா, பிச்சையிடுங்கள், நான் தவயோகி வந்துள்ளேன். அம்மா, பிச்சையிடுங்கள். வீட்டுக்குள்ளிருந்து குரல்.
மகனே, கொஞ்சம் இரு.
யோகி மனதுக்குள், என்னை காத்திருக்க சொல்கிறாயா? பேதையே, உனக்கு என் சக்தி தெரியாமல் பேசுகிறாய். வீட்டுக்குள்ளிருந்து குரல்.
உன்னை பற்றி அத்தனை உயர்வாக எண்ணிக்கொள்ளாதே மகனே. என்னை கொக்காகவும் காகமாகவும் நினைத்தாயா?
யோகி திகைத்து அதிர்ச்சி அடைந்து காத்திருக்கிறார். சிறிது நேரம் கழித்து குடிசையிலிருந்து பெண் வந்தாள் உணவுப் பொருளோடு. அந்த பெண்ணை வணங்கி, தாயே, என் மனதில் நினைத்ததையும் காட்டுக்குள் நடந்ததையும் எப்படி உங்களால் அறிந்து கொள்ள முடிந்தது?
மகனே, நான் உன்னைப் போல துறவி இல்லை. தவமோ யாகமோ எதுவும் தெரியாது. தினந்தோறும் என் கடமைகளை சரியாக செய்து கொண்டிருக்கிறேன். என் கணவர் ஒரு நோயாளி. அவருக்கான பணிவிடைகளை செய்து கொண்டிருக்கிறேன். அதனால் தான் உன்னை காத்திருக்க செய்தேன். எனது கடமைகளை வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியோடு செய்து வருகிறேன். அதன் வழியாகத்தான் உன் மனதில் உள்ளதை அறிந்து கொண்டேன்.
தாயே, என்னுடைய ஞானக்கண் எப்போது திறக்கும்? எனக்கு ஏதேனும் வழி கூறுங்கள்.
எனக்கு தெரிந்ததை கூறிவிட்டேன். இன்னும் தெளிவாக அறிந்து கொள்ள விரும்பினால் பக்கத்து ஊரில் உள்ள கசாப்பு கடைக்காரரை போய் பார்த்தால் முதலில் பசியாறு, பிறகு அவரை போய் பார்.
நன்றி தாயே, நான் அவரை பார்க்க செய்கிறேன். கசாப்பு கடைக்காரன் வீடு. கத்தியை தீட்டிக் கொண்டிருக்கிறான். யோகி வருகிறார்.
வாருங்கள் சுவாமி. உமக்கு உணவு கொடுத்த பெண்மணி உங்களை என்னிடம் அனுப்பினாரா?
எப்படி எப்படி தெரியும் உங்களுக்கு?
இது மட்டுமா? உங்களின் கோபத்தால் கொக்கும் காகமும் எரிந்து போனது கூட தெரியும். காத்திருங்கள், இதோ வருகிறேன்.
வீட்டுக்கு உள்ளே போய்விட்டு கொஞ்ச நேரம் கழித்து வந்தான்.
வாழ்க்கை என்பது கடமைதான். நமது கடமைகளை நாம் சரியாக செய்தால் வெற்றி பெறலாம், ஞானமும் பெறலாம். மாணவர்களின் கடமை படிப்பது, தாய் தந்தை கடமை அன்பும் அறிவும் ஊட்டுவது, உமது கடமை உலக அமைதிக்காக பிரார்த்தனை செய்வது. இப்போது எனது கடமை என்னை அழைக்கிறது. கடையை திறக்கணும். வருகிறேன் சுவாமி.
என்று சென்றார். சுவாமியும் கடமை செய்ய சென்றார். பிள்ளைகளே, நாம் உயர்வதற்குரிய ஒரே வழி நம் கடமைகளை செய்வதாகும். அப்படி செய்வதன் மூலம் வலிமையை பெருக்கிக் கொண்டே சென்று இறுதியில் உயர்நிலையை அடைந்து விடலாம்.